ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையாக இருக்கட்டும், வருமான வரித்துறை, அதுக்கப்புறம் கஸ்டம்ஸ், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பல துறைகளில் வந்து பார்த்தோன்னா ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி ஐம்பத்தாறு வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஏன்னா சேலரியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தஞ்சாயிரரூபா வந்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரி உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபிஃப்த்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Union Public Service Commission யூபிஎஸ்சிலேருந்து பார்த்தோன்னா சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு மேல், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர் எல்லாருமே இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். U P S C online dot N I C dot in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டேட்டுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா ஸோ லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்த்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து நான் சொன்ன பற்றிலாம் என்னென்ன டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் ஐஏஎஸ், அதுக்கப்புறம் ஐபிஎஸ், ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் Indian Audit and Account Service, அதுக்கப்புறம் சிவில் அக்கௌண்ட் சர்வீஸ், உங்களுக்கு வந்து டிஃபென்ஸு, ஸோ அதுக்கப்புறம் போஸ்டல் சர்வீஸ்லையும் கொடுத்துருக்காங்க. ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸில் வந்து இருக்குது, ரெவன்யூ சர்வீஸில் இருக்குது, income tax இல் இருக்குது, ரயில்வே மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தோன்னா இந்த போஸ்டிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரு ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது. மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள் ஆயிரத்து ஐம்பத்தாறு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஒரு லைஃப் செட்டில்டு ஜாப் தான் இது. உங்களுக்கு சேலரியே வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு மந்த்தே உங்களுக்கு தொண்ணூறாயிரத்துக்கு மேலே தான் வந்து சேலரி வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ரெண்டு எக்ஸாம் வந்து நடத்துவாங்க. அது வந்து பார்த்தோன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். அந்த ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழகத்தில் வந்து பாருங்கள் எங்கெங்கே வந்து சென்டர் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னையில் இருக்குது, அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மதுரையில் இருக்குது, ஸோ அப்புறம் வெள்ளூரில் இருக்குது, திருச்சிராப்பள்ளியில் இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நிறைய சென்டர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா சென்னையில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் சென்னையில் போய் இதுக்கான மெயின் எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாம் நடக்கும் பார்த்தீங்களா. அதில் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் பொறுத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து குவாலிஃபைங் எக்ஸாம் அதை வந்து நீங்கள் எழுதுனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து மெயின் எக்ஸாமுக்கு வந்து பார்த்து போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மெயின் எக்ஸாமுக்கு வந்து போகும்போது வந்து பார்த்தோன்னா திரும்பவுமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணி தான் வந்து நீங்கள் மெயின் எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ண முடியும். அதுவுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸ் வந்து நீங்கள் பாஸ் ஆகிட்டாலே வந்து மெயின் எக்ஸாமுக்கு வந்து டேரெக்டாக போக முடியாது. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு தான் நீங்கள் மெயின் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க.
இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் டுவெண்ட்டி ஒன்று, மேக்ஸிமம் வந்து பாருங்கள் தேர்ட்டி டூ வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அது வந்து பாருங்கள் எஸ்சி எஸ்டிகிட்ட வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அவங்களாம் வந்து தேர்ட்டி செவன் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களாம் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். எந்த டிகிரியாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் அதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா இந்த U P S C பொறுத்த வரைக்கும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஸோ நான் சொன்ன பத்தில இதில் வந்து பார்த்தோன்னா ஐஏஎஸ் இந்த மாதிரி ஐபிஎஸ் இந்த மாதிரி வந்து ஒரு ஹை லெவலுக்கான போஸ்டிங்ஸ் இது. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் எத்தனை அட்டம்ஸ் வந்து நீங்கள் வந்து எழுதலாம் எக்ஸாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா நீங்கள் நார்மலாக ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் ஆறு டைம் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். அதே நீங்கள் மீதி எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அன்லிமிட்டெடு. அதே மாதிரி ஓபிசியாக இருந்தால் ஒம்பது டைம் கொடுத்துருக்காங்க. பிடபிள்டிக்கும் வந்து பாருங்கள் ஒம்பது டைம் வந்து நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கும் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் நூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள், நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் நீங்கள் ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணணும், கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா வந்து பாருங்கள் அதுக்கான போர்ட்டல் வந்து எப்போ ஓப்பன் ஆகும்னா சிக்ஸ்த்து மார்ச்லேருந்து டுவெல்த்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து கரெக்ஷன் ஏதாவது நீங்கள் பண்ணணும்னா பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாமுக்கான உங்களுக்கு பிளானிங்குமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமாக வந்து இருக்கும். அதாவது எஸ்ஏ ரைட்டிங் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ, பர்சனாலிட்டி டெஸ்ட்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பாருங்கள் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் மார்க் வந்து இருக்கும். அதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு எப்படி வந்து உங்களுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாம் வந்து அது வந்து பாருங்கள் பார்ட் ஏல வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இந்தியன் லாங்குவேஜில் வந்து உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து இருக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் பார்ட் பியில் வந்து இங்கிலீஷ், அதுக்கப்புறம் ஸோ பார்ட் ஏலேயே வந்து பாருங்கள் பார்ட் ஒன் பார்ட் டூ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ், எஸ்சிஏ இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு ஒரு இதுக்கும் வந்து பாருங்கள் இரநூத்தம்பது மார்க் இரநூத்தம்பது மார்க் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்க் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து பாருங்கள் எக்ஸாமுக்கான லாங்குவேஜுமே இங்கே வந்து கொடுத்துட்டாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம இங்கிலீஷில் வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து பெண்கள்லாம் வந்து விண்ணப்பிச்சா நாங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இருபத்தி ஒன்பதாவது பேஜ்லேருந்து பார்த்தோன்னா சிலபஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து பாருங்கள் இங்கே வந்து இருக்குது. உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் மார்க் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். அது பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு உங்களுக்கு வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்து பாருங்கள் பார்ட் பியில் வந்து உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பாருங்கள் நூற்றம்பத்தாறு பேஜ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனே வந்து இருக்குது. ஒரு ப்ரீஃபான நோட்டிஃபிகேஷன் நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.